ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். COOLIE படம் ரிலீஸ் ஆகி 2 வாரத்துக்கு மேலே ஆக போகுது. ஆகஸ்ட் 14ஆம் தேதி ரிலீஸ் ஆன இந்த படம் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த படம் வந்து ரசிகர்களால் ரொம்ப ரசிக்கப்பட்டுச்சு. எல்லா நெகட்டிவ் ரிவ்யூஸையும் தாண்டி அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த படத்துக்கு வந்து ஏன் வந்து அடல்ட்ஸ் ஒன்லி சர்டிஃபிகேட், அதாவது ஏ அப்படின்னு கொடுத்ததுனால பிலோ 18 நிறையா பார்க்க முடியல அப்படிங்கிற சர்ச்சை இருந்துகிட்டே தான் இருந்தது. அதை பற்றி நான் நிறைய பேசியிருந்தேன். ஹைகோர்ட்டில் வந்து ரீ அப்பீல் பண்ணியிருந்தாங்க, இந்த படத்துக்கு வந்து நீங்கள் மறு தணிக்கை செய்து நீங்கள் வந்து யூஏ கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி. அதுக்கு ஹைகோர்ட் வந்து நாங்கள் தான் ஆரம்பத்திலேயே சென்சார் போர்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, முதல்லயே நாங்கள் சென்சார் பண்ணும்போது நாங்கள் வந்து சொன்னோமே 4 நிமிஷம் நீங்கள் நீக்கிட்டீங்கன்னா நாங்கள் வந்து இதுக்கு யூஏ தரோன்னு, நீங்கள் அதை நீக்கலையே அப்படின்னு இருக்காங்க. சரிங்க, இப்போ நீக்கலை, இப்போ மறுபடியும் அப்படின்னப்ப இல்லை இல்லை அது பார்ப்போம் அப்படி இப்படின்னு சொல்லி என்னவோ தெரில, என்னவோ போச்சு, கேஸ் போச்சு. நாளைக்கு நாங்கள், நாளை மறுநாள் நாங்கள், அடுத்த நாள் நாங்கள், போன திங்கக்கிழமை போட்டது இந்த திங்கக்கிழமை தான் ரிசல்ட் வரும்னாங்க. இந்த திங்கக்கிழமை ரிசல்ட் வரும்னு பார்த்தா இல்லை அது சரியாக வராது அப்படின்னாங்க. மறுபடியும் தீர்ப்பு வரல. மறுபடியும் வந்து நேற்று வந்தது, அந்த கேஸ் ஹாஸ் பீன் டிஸ்மிஸ்டுன்னுச்சு. கேஸ் ஹாஸ் பீன் டிஸ்மிஸ்ட் அப்படின்னோடனே சரி ஓகே, இது ஏதோ ஒன்று இருக்குது, அது என்னங்கிறது தெரியல, சென்சார் போர்டில் என்ன நடந்தது, இல்லை என்ன மாதிரி அதை யோசிக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியல. பட் இருந்தாலும் வந்து இந்த படத்துக்கு ஏன் இப்படியெல்லாம் நடக்குதுன்னு தான் தெரில. இந்த படம் வந்து நான் ஆல்ரெடி சொன்னது தான், இது ஒரு மாபெரும் காவியம் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். பட் it's a fan made ஃபிலிமில் it's a NEET நான் rajini சார் ஃபிலிம், அவர் நல்லா பார்த்து ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். ஆனால் ஏன் இந்த படத்துக்கு வந்து இந்த மாதிரி சென்சார் போர்டில் ஏ வந்து கொடுத்தது, ஏன் யூஏ கொடுக்க மாட்டேன்னாங்க, ஏன் ரீஅப்பீல் பண்ணும்போது இல்லைன்னாங்க, 4 நிமிஷம் தூக்கணும் 4 நிமிஷம் தூக்கணுங்கிறது மட்டும் சொல்லிகிட்டே இருக்காங்க. அது எந்த 4 நிமிஷம் அதுவும் தெரில. அப்போ எனக்கு ஒரு டவுட் வந்தது. இதுக்கு முன்னாடி அடல்ட்ஸ் ஒன்லி சர்டிஃபிகேட் கொடுத்தது வந்து சிவா அப்படின்னு ஒரு படத்துக்கு, superstar ஓட படத்துக்கு சிவா கொடுத்தாங்க. அப்போல்லாம் சென்ட்ரல் போர்டு அது ஃபிலிம்ஸ் வந்து ஏ போடுறதுலாம் ரொம்ப ரேரான ஒரு விஷயம். ஆக்சுவலாக சிவாவும் அப்போது வந்து இந்த மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷன் இருந்ததா தேட்டர்லங்கிறது எனக்கு தெரியல, ஞாபகம் இல்லை. ஆனாலுமே அந்த படம் வந்து நிறைய குழந்தைங்க ஒரு வேளை அதனால் பார்க்காம போயிட்டாங்களோ, அதனால தான் அந்த படம் வந்து சுமாராக போச்சோ, இப்படிலாம் கொஞ்சம் யோசிக்க தோணுது. ஆனால் அது காரணம் கிடையாது, அந்த படம் ஒரு நார்மலான ஸ்டோரி, பெருசாக பெரிய லெவல் ஹிட்டு கிடையாது. ஆனால் இப்போ வந்து இந்த சர்டிஃபிகேட் தரும்போது நான் யோசிக்கிறேன், சரி ஓகே, அடல்ட்ஸ் ஒன்லி அப்படின்னா என்ன, குழந்தைகள் பார்த்து பயந்துருவாங்க, அந்த மாதிரி சீன்லாம் வந்து கட் பண்ணணும் அப்படிங்கிறதான் அடல்ட்ஸ் ஒன்லின்னு நான் நினைக்கிறது. இது புரிதல் கரெக்டாங்கிறத நீங்களும் சொல்லுங்கள். இப்போ ஜெயிலர் படம் வந்து அதில் யூஏ கொடுத்துருந்தாங்க, அதில் ஒரு குழந்தை நடிச்சிருந்தது. rajini சார் வந்து கத்தியை வேன்லேருந்து எடுத்து ஒருத்தனை வெட்டுவார். வெட்டினா தலை முண்டமாக இருக்கும், தலை தனியாக போகும், ரத்தம் குபு குபுக்குங்க. இதை விட ஏதாவது வக்கரமாக கூலியில் இருந்ததா அப்படின்னு எனக்கு யோசிக்க தோணுது. அப்படி என்ன இருந்திருக்கும், ஏன் இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குது? இந்த central board of the film சென்சாரில் என்னென்ன பண்ணுறாங்க, எது வந்து அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு அதாவது என்னன்னா சில விஷயங்கள் தூண்டுதலாக இருக்கும் அப்படின்னு சொன்னால் கூட எனக்கு தெரிஞ்சு இந்த படத்தில் வந்து கூலியில் வந்து சேரில் வச்சு எரிக்கிற ஒரு ஷாட், இந்த எரிக்கிற ஷாட்டுக்கு வந்து மேபி அது ஒரு தூண்டுதலாக இருக்கும். இந்த மாதிரி வந்து மக்கள் பசங்க பார்த்தா பயந்துருவாங்க. பட் அதுக்கு ஒரு வார்த்தை தான் போடணும், சிஜிஐ அப்படின்னு ஒன்று போடுவாங்க முன்னாடியெல்லாம். அது வந்து கம்ப்யூட்டர் கிராஃபிக்ஸு அப்படின்னு போடுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ நீங்கள் ஒரிஜினல் குதிரையை யூஸ் பண்ணி படம் எடுக்க முடியாது. அந்த ஒரிஜினல் குதிரையை நீங்கள் யூஸ் பண்ணி எடுத்தீங்கன்னா ப்ளூ கிராஸில் அதுக்கு ஒரு பெரிய நாம்ஸ் இருக்குது, அதுக்கு வந்து பர்மிஷன் ஆகும். இப்போ ஒரிஜினல் குதிரை இல்லை அப்படிங்கும்போது என்னென்னா, அந்த குதிரை வரும்போது நீங்கள் பொன்னியின் செல்வன் படத்தை நோட் பண்ணிங்களான்னு தெரியல, கீழே சிஜிஐ அப்படின்னு போட்டிருப்பாங்க. ஆக்சுவலாக என்னென்னா அது சிஜி பண்ணது அப்படின்னு சொல்ல வர ஒரு விஷயம். ஸோ இந்த மாதிரி சில விஷயங்களை பண்ணியிருக்கலாம், ஏன் பண்ணலை? எதனால் இந்த படத்துக்கு அவங்க வந்து அடல்ட் சர்டிஃபிகேட் தரோம் அப்படின்னு சொன்னோன்னா, இல்லை இல்லை படத்தை ரிலீஸ் பண்ணோம் நாங்கள் பரவாயில்ல பார்த்துக்குறோம் அப்படின்னு சொன்னாங்க. என்ன காரணம்? இதெல்லாமே ஒரு மாதிரி குழப்பமாகவே இருக்குதுன்னு வச்சுங்களேன். எப்படி ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி வந்து அதுவும் superstar உடைய படத்தை அடல்ட் சர்டிஃபிகேட்னு சொன்னோன்னா ஒத்துக்கிட்டாங்க? இதெல்லாமே இன்னைக்கு சினிமாவில் புரியாத ஒரு விஷயமா இருக்குது. ஒரு படத்தை யார் வந்து தடுக்கிறா? ஒரு படத்துக்கு இந்த மாதிரி இது நடக்கக்கூடாது, இது மாதிரி அந்த படம் நல்லா ஆகிடக்கூடாது, இல்லை அந்த படத்துக்கு கலெக்ஷன் வந்துடக்கூடாது அப்படிங்கிறத செய்கிறது யார்? இல்லை உண்மையிலேயே அந்த படத்துக்கு வந்து இல்லை இதான் நாம்ஸ்ன்னு சொல்கிறாங்களா? இதெல்லாமே தெரியல. இந்த இயல்பு வாழ்க்கையில் சினிமா, அரசியல், விளையாட்டு மூணு தனித்தனியான விஷயங்கள். விளையாட்டுங்கிறது மக்களால் பயங்கரமாக ஈர்க்கப்படுற ஒரு விஷயம். அதில் கிரிக்கெட்டாக இருக்கட்டும், மற்ற ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டியாக இருக்கட்டும், எல்லாமே. அரசியலுங்கிறது உங்களுக்கு தெரியும், பாலிடிக்ஸு என்னென்ன, தமிழ்நாடு ஸ்டேட் பாலிடிக்ஸ், சென்ட்ரல் பாலிடிக்ஸ்ன்னு. இந்த பக்கம் சினிமா அப்படின்னு பார்க்கும்போது அது ஒரு என்டர்டெயின்மெண்ட் மீடியம். இப்போ என்ன ஆகுதுன்னா, விளையாட்டுலேயும் பாலிடிக்ஸ் கலக்குது, சினிமாலேயும் பாலிடிக்ஸ் கலக்குது, பாலிடிக்ஸ்லேயும் பாலிடிக்ஸ் இருக்குது. அதாவது பாலிடிக்ஸில் மட்டுமே இருக்க வேண்டிய அந்த ஒரு சூட்சமம் சினிமாலையும் இருக்க வர ஆரம்பிச்சிருச்சு. அது என்ன ஏதுன்னு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. இப்போ இந்த 4 நிமிஷத்தை நான் தேடிட்டு இருக்கேன். சரி ஓகே, நீங்கள் யூஏ தர வேணாம், கேஸை டிஸ்மிஸ் பண்ணிட்டீங்க, ஃபைன். ஆனால் இப்போ இந்த குழந்தைங்கள்லாம் கேட்குறாங்க, என்ன தந்துட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தேட்டரில் போய் பார்க்கலாமே ஒரு தடவை அப்படிங்கிறது கேட்குறாங்க. இப்போ அந்த குழந்தைங்கள்லாம் அவளோட எதிர்பார்க்குறது என்னென்னா, அமேசான் ப்ரைமில் எப்போ வருங்கிறது தான். அப்போ என்னென்னா, அமேசான் ப்ரைமில் 30 நாளில் போடுவாங்க, 20 நாளில் போடுவாங்கன்னா, இந்த படத்தை தயவுசெய்து சீக்கிரம் போட்டுருங்க, நான் குழந்தைங்களாம் ரொம்ப ஆர்வத்தில் இருக்காங்க. நீங்கள் இன்னும் சொல்ல போனால் அந்த குவார்டர்லி லீவை நீங்கள் அப்படி ஜட்ஜ் பண்ணி கூட போடலாம். எனக்கு தெரிஞ்சு இந்த படத்தை வந்து சன் டிவியில் தீபாவளி அன்னைக்கு இந்திய தொலைக்காட்சி வரலாற்றில் முதல் முறையாக திரைக்கு வந்து சில மாதங்களே ஆன அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்தை போட்டுருவாங்க. அது டெலிவிஷன்லேயே வந்துடும். அப்போ டெலிவிஷனில் வரும்போது அந்த கட்டு இருக்குமா இருக்காதா? இப்போது அடல்ட்ஸ் ஒன்லின்னு போட்டு தேட்டரில் ரிலீஸ் பண்ணாங்க. டெலிவிஷனில் வரும்போது கண்டிப்பாக அது சில விஷயங்களை ஆக்சுவலாக சன் டிவியில் வந்து நிறைய படங்களுக்கு வந்து சில இதெல்லாம் வந்து அவங்க பிளர் பண்ணுவாங்க, சில இதெல்லாம் வந்து கட் பண்ணுவாங்க. அது டெலிவிஷன் சேட்டலைட் ரைட்ஸுங்கிறது தனியாக இருக்குது. இப்போ அதுக்கு என்னென்ன விஷயங்களை கட் பண்ணுவாங்கன்னு தெரில. பட் அமேசான் ப்ரைமில் இந்த படம் வந்ததுன்னா கட்டாகாமல் தான் வரும். கட்டாகாமல் வந்ததுன்னா அந்த படத்தை வீட்டில் எல்லா குழந்தைங்களும் பார்க்கலாம். ஏன்னா அதுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது. அதாவது அமேசான் ப்ரைமில் நீங்கள் எபோவ் 18 போய் படம் பார்க்குறீங்கன்னா குழந்தைங்களும் பார்ப்பாங்க. அது ஐடியை மட்டும் மாற்றிட்டு பார்த்தாங்கன்னா ஃபாதர் மதர் கிட்டுன்னு சொன்னால் ஃபாதர் பேரில் போயிட்டாங்க அப்படின்னா அந்த ஐடியில் பார்க்க தான் போகிறாங்க. இப்போ இது எப்படி, இது இது எதுக்காக செய்யப்பட்டது? உண்மையிலேயே நலனுக்காக செய்யப்பட்டதா, தடுக்கிறதுக்காக செஞ்சதா, இல்லை இந்த படத்தில் இதெல்லாம் நம்ம பண்ணால் இது ஒரு பப்ளிசிட்டியாக இருக்குங்கிறதுக்காக செஞ்சதா? இந்த 4 நிமிஷத்தை கட் பண்ணுங்க, 4 நிமிஷத்தை கட் பண்ணுங்கன்னா அது எந்த 4 நிமிஷம், அது எந்த 4 நிமிஷத்தை அதில் கட் பண்ணணும்? அந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து மைண்டுக்குள்ளே ஓடிட்டே இருக்குது. படம் ஒரு பக்கம் இன்றைக்கி ரிலீஸ் ஆகி அது 2 வாரம் ஆயிடுச்சு, அடுத்த படமே வரப்போகுது. செப்டம்பர் 5 மதராசி ரிலீஸ் ஆக போகுது, செப்டம்பர் 5 ஏகப்பட்ட படம் ரிலீஸ் ஆக போகுது. பட் இதெல்லாம் வந்து இப்படி யோசிக்கிற மாதிரி இருக்குது. அது மாதிரி யோசிக்கிறப்ப தான் பார்த்தேன், சரி ஓகே, இது எப்படி வந்து நம்ம இதை கிராஸ் பண்ண போகிறோம், இதை பற்றி நிறையா தெரிஞ்சுக்கணும்னு கூடிய விரைவில் சென்சார் போர்டில் ஒர்க் பண்ண ஒரு சில நபர்களோட நம்ம ஒரு நேர்காணல் வச்சு அவங்கள்ட்ட சந்தித்து பேசி இது என்னங்கிறத தெரிஞ்சுக்கணும்னு ஒரு பெரிய ஆவல் இருக்குது. எனக்கு இருக்குது, உங்களுக்கும் அதே ஆவல் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த ஆவல் இருந்திருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க, என்னென்ன கேள்வியெல்லாம் கேட்கலாம், ஏதாவது எக்ஸாம்பிள் இருக்கா அப்படின்னு சொல்லி, நீங்கள் பார்த்த படத்துலேயே எதுக்காக இந்த மாதிரி போட்டீங்க அப்படின்னு சொல்லி, அந்த படத்தை அலோவ் பண்ணீங்களா, இந்த படத்தையும் அலோவ் பண்ணல அப்படிங்கிற மாதிரி சில விஷயம் வந்து நீங்கள் யோசிச்சிங்கன்னா அதை கேள்வியாக கேளுங்க. அந்த கேள்வியும் நான் எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு இதை யார்ட்டையாவது வந்து ஒரு முக்கியமான நபரை கூப்பிட்டு கேட்போம், அவங்க கேட்டால் தெரியும். ஸோ அதுதான் இன்றைக்கி அந்த கூலியோடைய சென்சார் சர்டிஃபிகேட் பற்றி சொல்ல வந்த விஷயம். அண்ட் கூலியில் நடித்த நடிகர்கள் எல்லாருமே வந்து ரொம்ப சிறப்பான ஒரு பேட்டி கொடுத்துட்ருக்குறாங்க. அதில் வந்து நேத்தே சொன்னேன், சத்யராஜ் சார் பற்றி நிறையா சொன்னேன். சத்யராஜ் சார் வந்து அதில் ஒரு விஷயம் சொல்ல விட்டேன். அவர் வந்து சொன்னார், இப்போ ஷூட்டிங்லேயே எனக்கு பிடிக்காத விஷயம் நைட் ஷூட் அப்படின்னாரு. நைட் ஷூட்டுனாவே என்னங்க இது நைட் ஷூட் அப்படின்னு, அது வந்து ரொம்ப நேரம் போகுது அப்படின்னு. எனக்கு பிடிச்ச கால் ஷீட்னா அது 2 to 9 தான் அப்படின்னாரு. இந்த 2 to 9 அப்படின்னா என்னென்னா, காலையில் எழுந்துச்சு ஒரு ரிலாக்ஸ்டாக அப்படி நல்ல ஒர்க் அவுட்லாம் பண்ணிவிட்டு மத்தியானம் ஒரு கட்டு கட்டிட்டு ஒரு 2 o'clock வந்துட்டு 9 o'clock, அது நைட் டைமும் எடுத்த மாதிரி இருக்கும், பகல் டைமும் எடுத்த மாதிரி இருக்கும். அப்படி அப்படி சொல்ல வராரு. அது உடனே sruthihasan யா எக்ஸாக்ட்லி அப்படின்னு ரெண்டு பேரும் ஹைஃபை குத்துக்கிறாங்க. இந்த 2 to 9 morning 7 மணிக்கு ஸ்டார்ட் வச்ச காலங்கள்லாம் போயிடுச்சு அப்படின்வாங்கல்ல, அது மாதிரி அதெல்லாம் ஒரு பர்டிகுலர் டைமில் மார்னிங் 7 மணிக்கு ஃபஸ்ட் ஷாட் வைப்பாங்க.
அந்த காலங்கள்லாம் இப்போ அதான் சொல்லுவேன், பாண்டியராஜன் சார் காலத்திலேயே முடிஞ்சிச்சுன்னு. அதாவது எப்படி பண்ணுவாங்கன்னா, எடுத்தோன்னே எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, ஒரு சீன் எடுக்கிறோம் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு படத்தில் ஒரு சீன் எடுக்கிறாங்கன்னா, இப்போ இது வந்து first establishment wide shot. Rajini sir கூட அந்த மேடை சூப்பர் ஒயிட் ஷாட், அந்த ஒயிட் ஷாட்டோ டைலாக் சொல்லலாம். ஓகே சார், சார் இப்போ வந்து மிட் ஒன்று எடுத்துக்கலாம் சார். அதாவது என்னன்னா அந்த சீனுக்குள்ளே நம்ம போகணும். அப்போது ஒரு மிட்டு அப்படியே, அதாவது ஒயிடு வந்து எஸ்டாப்ளிஷ்மெண்ட், இது எந்த இடத்துல நிற்கிறாங்க. மிட் அப்படின்னோடனே அவங்க ரெண்டு பேர் தான் இப்போ பேச போகிறாங்க. க்ளோஸ் அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் க்ளோஸ், அந்த இவங்க க்ளோஸ் அவங்க க்ளோஸ். அப்போ தான் rajini சார் சொன்னார், ஒயிட்டில் தானே எடுக்கிறாங்க, சரி நம்ம தப்பாக சொன்னோம் டைலாகை எப்படியும் வந்து க்ளோஸ் வரும்போது பார்த்துக்கலான்னு. அவ்வளோதான் சார், அவ்வளோதான், அது ஒயிட் ஷார்ட்டோட முடிஞ்சு போச்சு அப்படின்னாங்களாம். அந்த மாதிரி என்னென்னா அந்த கலாச்சாரம் ஒன்று இருக்குல்ல, அதுலேயே பாண்டியராஜன் சார் என்கிட்ட ஒரு தடவை சொல்லும்போது சொன்னார், ஃபஸ்ட்டு ஷாட்டே நான் க்ளோஸ் தான் எடுப்பேன் அப்படின்னாரு. எப்படி அது? சரி ஓகே, சீனை பக்காவாக எழுதிட்டோன்னா க்ளோஸ் எடுத்துடலாம், எப்படி அது க்ளோஸ் எடுப்பார் அப்படின்னப்போ அவர் சொல்கிறாரு, இல்லை காலையில் வந்தோன்னே குளிச்சு குளிச்சு ஃப்ரெஷ்ஷாக இருப்பாங்க ஆர்டிஸ்ட்டு, மேக்கப் போட்டு பக்காவாக இருப்பாங்க, அப்போ நல்லா க்ளோஸ் வச்சு ஃபுல்லாக சீன்லாம் எடுத்துருவேன். அப்புறம் மிட் எடுப்பேன், என்ன காட்சி யார் ரெண்டு பேர் பேசுறாங்கிறதுக்கு மிட் ஷாட்லாம் எடுக்கிறத எடுத்துருவேன். கொஞ்சம் டயர்டான பிறகு தான் எல்லோரும் சேர்ந்து ஒயிட் எடுப்பேன். ஒயிட்டில் அவங்க சும்மா கூட நிற்கலாம், மேக்கப் லைட்டாக இல்லாமல் இருக்கலாம், என்னாலும் இருக்கலாம் அப்படின்னு. அப்போது அது ஒரு கல்ச்சர் அந்த மாதிரி எடுக்கிறது. அதை வந்து சத்யராஜ் சார் சொன்னோன்னா எனக்கு சிரிப்பு வந்துருச்சு. ஸோ அவர் வந்து அந்த ரிலாக்ஸ்டாக ஒர்க் பண்ணுறது, அது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இந்த படத்தில் ஒர்க் பண்ண டெக்னீஷியன் ஷேர் பண்ணிக்கிட்டதை ஷேர் பண்ணுறதே வந்து செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அவங்கவுங்க அதை என்ன மாதிரி அந்த படத்தில் ஒர்க் பண்ணது, அந்த இதில் இருந்தது அப்படின்னு சொல்லி. ஸோ அது வந்து ஆக்சுவலாக nagerjuna கூட வந்து ஒரு அவரும் அந்த இன்டர்வியூவில் சொல்லியிருந்தார். ஃபஸ்ட் நாள் ஷூட்டிங் போது rajini சாரை வந்து இப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தோம், இப்படியே பார்த்துட்டே இருந்தாராம். ஏன் இப்படியே பார்த்துட்டே இருக்கீங்க அப்படின்னு அந்த மாதிரி ஒரு டாக் அவங்க ரெண்டு பேருக்குள்ள. சரி, எல்லாருக்குமே அந்த ஒரு படம் நடிப்பார். சரி, படம் வந்து எப்படி இருக்குங்கிறத விட இல்லை, இந்த படத்தில் ஒர்க் பண்ண அட்மாஸ்பியர், அந்த ஒர்க் பண்ண அட்மாஸ்பியரில் superstar ஓட ஒர்க் பண்ணது, superstar நேரில் பார்க்குறது, superstar ஒரு ஃபேனாக இருந்து நேரில் பார்க்குறதும் ஒன்று தான். இன்ன வரைக்குமே என்னென்னா கூட இருந்த சக ஆர்டிஸ்டே superstar வரும்போது அதை பிரமிச்சு பார்க்குறதும் ஒன்று தான். ஸோ அந்த ஒரு இது எல்லாத்துக்குமே அந்த உள்ளுக்குள்ள ஒரு ஃபீல் வரும். rajini சாரா அப்படின்னு சொல்லி டக்குன்னு எடுத்து திரும்ப அந்த ஒரு ஃபீல் வந்து எல்லாத்துக்குமே வரும். அதுதான் வந்து superstar rajinikanth அவருடைய ஸ்பெஷாலிட்டி. அண்ட் இவருடைய அடுத்த படம் இன்னும் அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வரல. திடீர்னு பார்த்தா logeshkanagaraj வந்து கைதி 2 பண்ணுறதா இருந்தது இல்லையா? கைதி 2 பண்ணுறதுக்கு வந்து சம்பளம் கேட்டிருக்காரு. ஆடி போயிட்டு இருக்காங்க எல்லாரும், என்னடா சம்பளம் அப்படின்னு பார்த்தா கைதி 2க்கு வந்து 70 கோடி ரூபாய் அப்படின்னு இருக்காரு. 70 க்ரோஸா?
அப்படின்னு நல்லா கம்முன்னு ஆகிட்டாங்க. என்னங்க 70 க்ரோஸ் கேட்குறீங்க? கூலியில் என்னுடைய மார்க்கெட் ரேட் அதிகம், கூலியில் 40 க்ரோஸ் சொன்னாங்க, 70 க்ரோஸ் அப்படின்னு இருக்கார். 70 கோடியில் குறைஞ்சபட்சம் 35 படம் பண்ணலாம், சின்ன படங்கள்னு சொல்கிறாங்க. யார் சம்பளம், அது அவருடைய லைஃபு, அவர் ஒரு லெவலுக்கு போயிட்டார். ஸோ அதனால் இப்போ கைதி 2 ட்ராப் ஆகுமோ அப்படிங்கிற அந்த ஒரு தாட் வந்திருக்குது, டாக்கும் வந்திருக்குது. ஸோ ப்ரொடக்ஷன் டீமில் என்ன பண்ண போகிறாங்க இந்த படத்தை அப்படிங்கிறது இன்னும் தெரிய வரலை. அதே சமயத்தில் இந்த வாரம் குற்றம் புதிது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் ரிலீஸ் ஆகுது. இந்த படத்தில் ட்ரைலர்லாம் பார்க்குறப்ப என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட அது ஒரு சைக்கோ கில்லர் பற்றியோ சைக்கோ த்ரில்லர், சைக்கிக் த்ரில்லர் மாதிரி ஒரு கதை, போலீஸ் இன்வெஸ்டிகேஷன், மர்டர், மிஸ்ட்ரி எல்லாம் இருக்குது. அந்த படத்தில் நடித்த ஹீரோ பார்க்கும்போது ரொம்ப புதுசாக இருக்கார் அவர். அண்ட் அவர் என்ன மாதிரி படம் வந்திருக்குங்கிறத கூடிய சீக்கிரம் பார்க்க போகிறோம். அவர் பேர் கூட ஏதோ ஒரு விஜய், தருண் விஜய், யா தருண் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தான் நடிச்சிருக்காரு. ஸோ இண்டஸ்ட்ரியில் ஏகப்பட்ட விஜய்கள், இந்த விஜய் தான் தருண் விஜய் அப்படின்னா அடுத்தது வந்து அதாவது அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா முத்தையா அவருடைய டைரக்ஷனில் சுல்லா சேதுன்னு ஒரு படம் வருது. அந்த படத்துடைய ஹீரோ பேரும் அதே மாதிரி விஜய், விஜய் முத்தையா, விஜய் தான் விஜய் முத்தையா அப்படின்னு வச்சுட்டாங்க. முத்தையாவுடைய பையன் அப்படின்னாங்க. எந்த முத்தையா அப்படிங்கிறது தெரியல, கொம்பன் முத்தையா பண்ணியிருக்க மாதிரி எனக்கு தெரியல. ஏன்னா அந்த பேர், ஐ மீன் அவருடைய ஃபோர்த் கமிங் ஃபிலிமில் அந்த சுல்லான் சேதுங்கிறது இல்லை. சரி, கேமராமேன் முத்தையான்னு ஒருத்தர் இருந்தார், அவர் பண்ணியிருப்பாரோ அப்படிங்கிற ஒரு இது இருந்தது. பட் அதுலேயும் அந்த மாதிரி எதுவும் இல்லை. ஸோ இது யார் அந்த முத்தையாங்கிறது எனக்கு இன்னும் டவுட் தான். அது தெளிவாக தெரிஞ்சுன்னு உங்கள்கிட்ட சொல்கிறேன். அண்ட் இந்த படத்தில் வந்து ஒரு பரத் வந்து நடிச்சிருக்கார். பரத் வந்து ஒரு வில்லனாக நடிச்சிருக்காரு. அண்ட் சின்ன பையன், ஒரு சின்ன பையன் அறிமுகம், விஜய் முத்தையா அவர் வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க. ஸோ அவர் தான் அந்த படத்தில் ஹீரோ நடிச்சார். ஸோ இது வந்து இது ஒரு பீரியட். இப்போ ஃபீனிக்ஸ் படம் வந்ததுக்கப்புறம் வந்து விஜய் சேதுபதியுடைய பையன் அறிமுகமானதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி அண்டர் 18ல் சில படங்கள் வந்து அண்டர் 18 பார்க்கக்கூடாதுன்னு ஏன் தராங்க. ஆனால் நடித்த நடிகருக்கு அண்டர் 18 இருக்கும் போல இருக்கு. இது எப்படி எடுத்துக்கிறதுனே தெரியல, ஒரே கன்ஃபியூஷனாக இருக்குது. நடிகருக்கு 18 வயசு கீழே இருக்குது, ஆனால் படத்தை 18 வயசு கீழே உள்ளவங்க பார்க்கக்கூடாதுங்கிறாங்க. பார்க்கக்கூடாது ஆனால் நடிக்கலாங்கிறாங்க. அது எப்படின்னு எனக்கு தெரியல. இந்த பையனும் அப்படி தான் இருக்கான். பார்க்குறது ரொம்ப சின்ன பையனாக இருக்காப்புல, அவன் ஸ்மார்ட்டாக இருக்கான், ஸோ விஜய் முத்தையான். ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர். அப்போ தான் வந்து சிங்கப்புலியை ஒரு சமீபத்தில் ஒரு ப்ரெஸ் மீட்டை கேட்டிருக்காங்க, தளபதி விஜய் போனதுக்கப்புறம் தமிழ் சினிமாவில் ஒரு மிகப்பெரிய வெற்றிடம் இருக்கும், இனிமே தமிழ் சினிமா யார் காப்பாற்ற போகிறா அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சு இருக்குது. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? தமிழ் சினிமாலாம் என்னைக்கும் சாகாது, அது பாட்டுக்கு வர்றவங்க வந்துட்டு தான் இருப்பாங்க, நடிச்சுட்டே இருப்பாங்க. அதெல்லாம் வந்தாலும் சரி வரலனாலும் சரி புது புது நடிகர்கள் வருவாங்க, புது படம் வரும், அதுதான் சினிமா. அதெல்லாம் நீங்கள் ஒன்றும் அதெல்லாம் யோசிக்கவே வேணாம் அப்படின்ட்டு ஒரே வார்த்தையில் சொல்லிட்டு ஒரு பதிலடி கொடுத்துட்டு போயிட்டார். இப்போ அதுதான் சமூக வலைதளங்களில் பயங்கரமாக போயிட்டுருக்கு. ஐயோ என்ன சிங்கம்புலி இவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்லிட்டாரே, நாம் வந்து விஜய் இல்லைன்னா என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு. ஆக்சுவலாக அவர் சொன்னது வந்து ஒரு மிகப்பெரிய ஃபேக்ட். இங்கே யார் இருந்தாலும் இல்லைன்னாலும் இந்த உலகம் இயங்கும், அதை நம்ம மறந்துடக்கூடாது.
ஒருத்தர் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, உலகம் என்ன இயங்குமோ அது இயங்கிட்டு இருக்கும். அந்த மாதிரி இந்த வேர்ல்டு பார்க்குற அந்த உலகமானதும் இயற்கையானதும் பார்க்கறது ஏகப்பட்ட மனிதர்கள். அந்த மனிதர்கள் ஒவ்வொருத்தராக அப்படியே மாறிட்டே வருவாங்க, நடக்கும். அது நடக்கும்போது தான் தெரியும். அதனால் வந்து இவங்க இல்லைன்னா என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம யோசிக்கவே வேணாம். கண்டிப்பாக அவர் வந்து ஒரு பெரிய மார்க்கெட்டில் ஒரு பெரிய இது இருக்கும், ஒரு பெரிய பட்ஜெட் படங்கள்னு வராதே என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி ஒரு யங்ஸ்டரில் தளபதி விஜய் நடித்தார்னா ஒரு பெரிய ஒரு மாஸ் இருக்கும். அது இல்லை இருக்காதே, ஜனநாயகனுக்கு அப்புறம் இருக்காதே அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் ஒரு ஃபீல் இருக்குது. பட் அதை வந்து கண்டிப்பாக விஜய் அவர்களே அதை சரி செய்வாருங்கிற நம்பிக்கையும் இருக்குது. விஜய் அவருடைய பையன் டைரக்ட் பண்ணுறாருல, கண்டிப்பாக அது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும்னு நினைக்கிறேன். அவருடைய பையன் வந்து அந்த டைரக்ஷன் இது அது பார்த்தீங்களா, ஜென்ரேஷன் கேப் மாதிரி எஸ்ஏசி வந்து டைரக்டர், அவருடைய பேரன் ஃபஸ்ட்டு நடிக்கணும்னு ஆசைப்படல, டைரக்ஷன் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டுருக்காப்புல, அவர் இதுக்காக படிச்சிருக்காப்புல. So let's welcome all the youngsters to the Tamil film industry. தொடர்ந்து நிறைய விஷயங்களை பற்றி பேசுவோம். பாருங்கள், thiraikural like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.